الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والذين اتبعوهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا في الآية الأخرى: إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا إلى آخر الآية. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا سألت فاسأل الله. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அல்ஹம்துலில்லாஹ், புகழனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமாகட்டும். அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், குறிப்பாக பாக்கியம் நிறைந்த பெருமானார்களின் உம்மத்தினராகிய நம் அத்துணை பேர்களின் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் துல்ஹஜ்ஜுடைய மாதத்துடைய நிறைவை நாம் அடைந்திருக்கின்றோம். ஹாஜிகள் எல்லாம் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள் தங்களுடைய ஹஜ் பயணத்தை முடித்துவிட்டு. ஆ, யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கின்றதோ ஹாஜிகளை நேரில் சந்தித்து அவர்களை அவர்களுக்கு முசாஃபஹா முஆனகா செய்து பயணத்தை பற்றி உண்டான அவர்களை அவர்களிடத்தில் நாம் கேட்டு நல்லபடியாக இருந்ததா என்பதாக அவர்களிடத்தில் நாம் பேசுவது ஒரு சுன்னத்தான காரியமாக இருக்கின்றது.
அதனால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்றதோ தங்களுடைய மஹல்லாக்களிலோ உறவினர்களிலோ ஹஜ் பயணம் முடித்து வந்தவர்களை வரவேற்று அவர்களை நீங்கள் இல்லம் தேடி சென்று சந்திக்க வேண்டும் என்பதை தங்களுக்கு மத்தியிலே நான் இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அதைத் தொடர்ந்து வருடத்துடைய இறுதியில் நாம் இருக்கின்றோம் இல்லையா? இஸ்லாத்திலே கடைசி மாதமான துல்ஹஜ்ஜுடைய இறுதியில் நாம் இருக்கின்றோம். அடுத்து இன்ஷா அல்லாஹ் ஓரிரு நாட்களில் அடுத்த புத்தாண்டை நாம் நோக்கி இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நாம் ஒன்றை சிந்திக்க வேண்டும். வருடத்துடைய ஆரம்பம் முஹர்ரமுடைய மாதத்திற்கும் ஏராளமான சிறப்புகள், ஏராளமான இபாதத்துக்கள், வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதே போன்று வருடத்துடைய கடை கடைசி மாதமான துல்ஹஜ்ஜிலும் பக்ரீத் பெருநாள், துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களுக்கென்று ஏராளமான சிறப்புகள், அதிலே வணக்கம் செய்வதற்கென்று பெருமானாரால் நாம் போதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாம் விளங்க வேண்டும். ஆக வருடத்துடைய துவக்கமும் வருடத்துடைய முடிவும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹும் ரசூலும் விரும்பியிருக்கின்றார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். ஆரம்பமும் இபாதத்து, முடிவும் இபாதத்து, மீண்டும் துவக்கம் இபாதத்து, முடிவும் இபாதத்து என்று எவ்வளவு சிறப்பான முறையில் இந்த இஸ்லாமிய ஆண்டு அதனுடைய அமைப்பை அல்லாஹும் ரசூலும் அமைத்து தந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டிற்கும் ஒரு பெயர் இருக்கும். ஒவ்வொரு மதமாக இருக்கட்டும் அல்லது ஒரு சமூக சமூகமாக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்கள் அவர்களுடைய ஆண்டுக்கு ஒரு பெயரை வைப்பார்கள் இல்லையா? பெருமானார் பிறந்த ஆண்டை ஆமுல் ஃபீல் என்று சொல்கின்றார்கள், யானை உடைய ஆண்டு. தங்களுக்கெல்லாம் தெரியும் அல்லவா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டு, அவர்கள் பிறப்பதற்கு முன்ப முன்னதாக அந்த ஆண்டிலே ஆபிரகாம் தன்னுடைய படையோடு காபத்துல்லாவை இருந்து ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுப்பதற்காக படை திரட்டி வந்த பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த யானை படையை சிறு சிறு சிட்டுக்குருவியுடைய அளவில் இருக்கக்கூடிய பறவை வைத்து அல்லாஹ் அழித்தான் என்று குரானிலே திருமறையிலே சூரத்துல் ஃபீலிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் யானையுடைய ஆண்டு என்று பெயர் வந்திருக்கின்றது. இன்னும் பல்வேறு சமூகங்கள் புலி ஆண்டு, ஏன் சைனால எலி ஆண்டுன்னு ஒன்று வச்சிருக்கான், எலி ஆண்டு, ரேட் இயர் என்றெல்லாம் ஆண்டுக்கு சில இடங்களில் சம்பந்தமே இல்லாத பெயரை வைக்கும் பொழுது இஸ்லாம் ஹிஜ்ரி புத்தாண்டு என்று ஆண்டு ஆண்டுடைய பெயரை ஹிஜ்ரி புத்தாண்டு என்று வைத்திருக்கின்றது. இதை நாம் இந்த ஹிஜ்ரி என்பதை நாம் மிக ஆழமாக சிந்திக்க வேண்டும். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் பத்தாண்டு வெற்றிகரமான சிகரம் தொடக்கூடிய அவர்களுடைய சேவைக்கு பிறகு சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஆலோசிக்கப்படுகின்றது, இஸ்லாமிய வருட பிறப்புக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று.
பல மஷோராக்கள் நடைபெறுகின்றது, ஆலோசனைக்கு வருகின்றது. இறுதியாக ஹிஜ்ரி புத்தாண்டு என்று வைக்கலாம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்மொழிய அத்துணை சஹாபாக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஹிஜ்ரி புத்தாண்டு என்று வைக்கலாம். அதாவது மக்காவில் இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் முழுவதுமாக தமது சொந்த பூமியை விட்டு துறந்து அல்லாஹுக்காகவும் ரசூலுக்காகவும் மதீனா சென்ற அந்த நிகழ்வை, அந்த ஆண்டை தான் நாம் என்ன சொல்கின்றோம், ஹிஜ்ரி ஆண்டு என்று சொல்கின்றோம். பொதுவாகவே ஹிஜ்ரத் என்று அரபியிலே சொன்னால் அதற்கு அர்த்தம் புலம் பெயர்தல், இடம் பெயர்தல், நாடு துரத்தல் என்றுதான் அதற்கு பொருள். அந்த அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரத் வைக்கலாம் என்று முன்மொழிய சஹாபாக்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டார்கள். அன்று முதல் நாம் ஹிஜ்ரி புத்தாண்டு என்று ஒவ்வொரு இஸ்லாமுடைய ஆண்டு துவக்கத்தையும் நாம் சொல்லி வருகின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெறுமனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரத் ஹிஜ்ரி புத்தாண்டு என்று வைக்க வேண்டும் என்று வாய் வழியில் சொல்லவில்லை. அந்த ஹிஜ்ரத் அதில் அது ஒரு மாபெரும் சகாப்தம். ஹிஜ்ரத் என்பது ஒரு மாபெரும் சகாப்தம். எத்தனை தியாகங்களுக்கு பிறகு அந்த நிகழ்வு நடந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திட்டமிடுதலின்படி மிக நுணுக்கமான முறையில் இந்த ஹிஜ்ரத் பயணம் ஏற்பட்டது. அல்லாஹ் அக்பர். இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தில் ஏராளமான சஹாபாக்களுடைய நிகழ்வு, அவருடைய நினைவு நமக்கு வர வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் மற்ற மதங்களை போன்று இன்று நம்மெல்லாம் வாய் வழியில் சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே ஹாப்பி நியூ இயர் என்று என்று சொல்லிவிடக் கூடாது என்று என்பதற்காக வேண்டிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரத் என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். இந்த ஹிஜ்ரத் என்ற வார்த்தை ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய கல்வியிலும் பதிய வேண்டும். அந்த ஹிஜ்ரத்தின் அப்படி என்ன நடந்தது? அல்லாஹுக்காகவும் ரசூலுக்காகவும் ஒரு மாபெரும் கூட்டம் செய்த தியாகங்கள் நம்முடைய நெஞ்சை துளைக்க வேண்டும். அதனுடைய சிந்தனைகள் ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு வர வேண்டும். இஸ்லாத்துடைய வரலாறுகளும் இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தவர்களுடைய நினைவுகளும் கடைசி நாள் வரை, கியாமத்து வரை இஸ்லாமிய சொந்தங்களுடைய உள்ளத்தில் பதிந்திருக்க வேண்டும் என்பதற்காக சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரத் என்று பெயர் வைத்தார்கள். மோமின்களே, அந்த அடிப்படையில் நான் ஹிஜ்ரத்தில் நடந்த சம்பவங்கள், நிகழ்வுகள், அந்த தியாகங்களை ஒரு சிறிதையாவது நாம் நம்மளுடைய மனதிற்கு நினைவு கூற வேண்டும். வெறும் ஒரு ஜும்மாவுடைய சுருக்க உரை இதற்கு பத்தாது. ஹிஜ்ரத் நிகழ்வை சொல்வதற்கு ஒரு ஜும்மாவுடைய உரை நமக்கு பத்தாது. காரணம், ஏராளமான தியாகங்கள், எத்தனை பயணங்கள் இருக்கின்றது.
ஹிஜ்ரத் இரண்டாக பிரிக்கலாம். இரண்டு ஹிஜ்ரத் நடந்தது. ஹிஜ்ரத் ஊலா, ஹிஜ்ரத்துல் உஹ்ரா என்று சொல்வார்கள். முதல் ஹிஜ்ரத்து மக்காவிலே அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர்களுடைய போதனைகளை கேட்டு இஸ்லாமிய வழி நெறிமுறைகளில் நடப்பதற்கு சாத்தியமே இல்லை என்ற ஒரு நிலை வரும் பொழுது முதல் முறையாக ஒரு குழு இஸ்லாத்தை ஆதரிக்கக்கூடிய நாடான அபிசீனியாவுக்கு செல்கின்றார்கள். அபிசீனியாவுக்கு சென்ற இந்த முதல் பயணத்தை தான் முதல் ஹிஜ்ரத் என்று இஸ்லாமிய வரலாறு குறிப்பிடுகின்றது. அதற்கு பிறகுதான் இரண்டாவதாக மக்காவில இருந்து முழு இஸ்லாமிய சொந்தமும் முழு இஸ்லாமிய சமூகமும் நாடு துறந்து மதினாவுக்கு போன்றது ஹிஜ்ரத்து சானி. அதுதான் இரண்டாவது ஹிஜ்ரத்தாக நமக்கு இஸ்லாமிய வரலாறு காட்டி தருகின்றது. அன்பிற்குரியவர்களே, இந்த ஹிஜ்ரத் என்பது நம்முடைய நபிக்கு மட்டும் நடந்தது கிடையாது. அதனால்தான் குர்ஆன்ல வழிநெடுகிலும் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் மட்டும் இது போன்று துன்புறுத்தப்பட்டது கிடையாது, உங்களுக்கு முன்னாடி உள்ள எல்லா ரசூல்மார்களும் பொய்ப்படுத்தப்பட்டார்கள், அவர்களுக்கும் ஏராளமான இன்னல்களும் வந்தது, நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னதாகவே ஹிஜ்ரத் மேற்கொண்ட இஸ்லாமிய சமூகம் இருக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈமானை வைத்துக் கொண்டு ஈமானுடைய சூழ்நிலையில் ஈமானை தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் கடைபிடிப்பதற்கு ஃபிரௌனுடைய ஊர் மிஸ்ர் தகுதிப்படுத்ததாக இல்லை. எனவே அவர்களை ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய ஊரை நோக்கி அல்லாஹ் பயணம் செய்ய ஹிஜ்ரத் செய்ய கட்டளை இடுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் இஸ்லாத்துடைய வாழ் நெறிமுறைகளுக்கு வாழ்க்கை நெறிமுறைகளை கடைபிடிக்காதவர்களாக இருக்கின்றார்கள். அங்கே அல்லாஹ்வை நிலைநாட்டக்கூடிய எந்த விதமான வாய்ப்பும் கிடைக்கவில்லை. அல்லாஹ் அங்கிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை ஹிஜ்ரத் செய்ய சொல்கின்றான். இது ஒரு புறம். அல்லாஹ்வுடைய இரண்டாவது பாணி, முதல் பாணி இப்படி இருக்கின்றது என்று சொன்னால் மற்றொரு பாணி எப்படி இருக்கின்றது? இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களை அந்த ஊரில் இருந்து வெளியாக்கிவிட்டு முஃமின்களை எல்லாம் கட்டளையிட்டு நீங்கள் இந்த ஊரில் இருக்க வேண்டாம் என்று வெளியாக்கிவிட்டு அல்லாஹ் ரசூலை ஏற்காதவர்களை அந்த ஊரிலே வைத்து அழிப்பது அல்லாஹ்வுடைய வலிமையாக இருந்தது. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம், ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம், இவர்கள் எல்லாம் சூறாவளியினாலும் சுனாமியினாலும் நிலநடுக்கங்களினாலும் அல்லாஹ் அவர்களை அழித்தான் என்பதை வான்மறை திருக்குர்ஆன் நமக்கு அவர்களுடைய அந்த வாழ்க்கை நிகழ்வுகளை நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆக இப்படியெல்லாம் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் முன் சமூகத்திலே இருந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திலே ஹிஜ்ரத்துடைய பயணம் இது போன்று இருக்கின்றது. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஊரை விட்டு வெளியேறினார்களோ, மூசா அலைஹிஸ்ஸலாம் வெளியேறினார்களோ, அது போன்று இஸ்லாமியர்கள் அவர்கள் மதீனா மக்காவை விட்டு மதீனா செல்கிறார்கள். யோசிச்சு பார்க்கணும். நம்ம இன்னைக்கெல்லாம் ஒரு ஐந்தாண்டு காலமோ அல்லது ஒரு பத்தாண்டு காலம் வைங்களேன், ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்துட்டு அந்த வீட்டை விட்டு போகும்போது எவ்வளோ சோகமாக இருக்கும். ஒரு பத்தாண்டு காலம் ஒரு ஏரியா நமக்கு என்ன சொல்றேன், இந்த ஏரியா செட் ஆயிடுச்சு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே செட் ஆயிடுச்சு, இங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல்கள் எல்லாம் எங்களுக்கு நல்லா அமைஞ்சிருச்சு, இனி போன இடத்துல அம அமையுமான்னு தெரியல. நம்முடைய வேலை அலுவலக சூழ சூழ்நிலைகளுக்காகவோ நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காகவோ ஏதோ ஒரு நம்முடைய துன்யா ரீதியான காரணத்திற்காக ஒரு வீட்டை விட்டு மற்றொரு வீட்டுக்கு காலி பண்ணி போகக்கூடிய நாம் நினைக்கும் பொழுது தலைமுறை தலைமுறையாய் பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து வந்த அரபு சமூகம் அல்லாஹுக்காகவும் ரசூலுக்காகவும் தம்முடைய பரம்பரை சொத்தான தலைமுறை சொத்தான எல்லாத்தையும் விட்டுட்டு தங்கள் உயிரினும் மேலான அவர்கள் நினைக்கக்கூடியது பைத்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய காபத்துல்லாவை விட்டு அவர்கள் நாடு பெயர்ந்து செல்ல வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அவர்களுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? இது எவ்வளவு பெரிய தியாகம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹுக்காகவும் ரசூலுக்காகவும் தன்னுடைய மனைவியோ, மனைவி கணவனையோ, அல்லது கணவன் மனைவியோ, பிள்ளைகள் பெற்றோர்களையோ, பெற்றோர்கள் பிள்ளைகளையோ, உறவினர்கள் அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகள் யாரோ எல்லாத்தையும் விட்டுவிட்டு தம்முடைய சொந்த வீட்டையும் சொந்த ஊரையும் விட்டு அல்லாஹுக்காகவும் ரசூலுக்காகவும் ஏற்படுத்தப்பட்ட பயணம், அவர்கள் மேற்கொண்ட பயணம் தான் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம். வெறுமனே வாயில சொல்லி முடிச்சிட முடியாது. நம்ம சொல்ற மாதிரி ஒரு வீடு காலி பண்றதோ அல்லது ஒரு ஊரை காலி பண்றதோ, இல்லைக்கு நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்திற்காக வேண்டி வெளிநாடு போய் ஃபேமிலியோட செட்டில் ஆகுறதோ, இது போன்ற ஒரு வீட்டை விட்டு காலி பண்றது, இது போன்ற ஒரு புலம்பெயர்தல் ஹிஜ்ரத் பயணம் கிடையாது. அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி அத்துணை இன்னல்களையும் முசீபத்துகளையும் பொறுத்து கொண்டு அவர்கள் தியாகம் செய்து கொண்டு செய்த பயணம் தான் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம். ஆக முஸ்லிம்களாகிய நாம் ஈமானை நமக்கு அவர்கள் அன்று தியாகம் செய்யவில்லை என்று சொன்னால் இன்று நமக்கு அது ஈமான். அவர்களுடைய தியாகம் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கின்றது, நாங்கள் பயந்து பயந்து அவர்கள் ஒதுக்கிவிட்டால் உயிர் தியாகம் செய்வதற்கு முன்வரவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு எங்கு இஸ்லாம்? ஆக நமக்கு ஈமானை தந்தவர்கள் சஹாபாக்கள். அவர்களுடைய தியாகத்தை வருடம் முழுக்க நாம் கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அது முடியாவிடில் ஒரு இந்த ஒரு நாள், இந்த ஒரு மாதம், ஒவ்வொரு புத்தாண்டின் பொழுதாவது நாம் இந்த ஹிஜ்ரத் என்று நம்முடைய வாயிலை நாம் மொழிகின்ற பொழுது சஹாபாக்களுடைய நினைவு நமக்கு வர வேண்டும். ஆனால் மிகப்பெரிய ஒரு கை சேதம் முஃமின்களே, இன்னைக்கு நம்ம எத்தனை பேருக்கு இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டு என்னவென்று தெரியும்? இஸ்லாமிய மாதங்களினுடைய பெயர்கள் தெரியுமா நமக்கு? அல்லாஹ் அக்பர்.
நம்முடைய வரலாறுகள் நம்மை விட்டு மறந்து போய்விட்டால் இஸ்லாமியர்கள் யார் என்று யாருக்கு இப்படி எடுத்துச் சொல்வது? அடுத்த சமூகம் இவ்வளவு தியாகங்கள் இருக்கின்றது, நமக்கென்று இவ்வளவு வரலாறுகள் இருக்கின்றது, இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று நம்முடைய அடுத்த சமூகத்துக்கு, நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு அதை எத்தி வைக்கக்கூடிய கடமை அதற்கு முன்னால் உள்ள தலைமுறைக்கு இருக்கு. இல்லை இருக்கா இல்லையா? ஆக நாம் எந்த அளவுக்கு அறிந்து வைத்திருக்கின்றோம் என்பதை நமக்கு நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். முதல் ஹிஜ்ரத் பயணம் செய்தவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தவுடன் முதல் முதலில் ஹிஜ்ரத் செய்தவர்கள் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு. கடைசியாக ஹிஜ்ரத் செய்தவர்கள் ஏறத்தாழ இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் என்பது ஹிஜ்ரி ஒன்றில் இருந்து தொடங்கி ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு பத்தஹே மக்கா என்று சொல்லப்படக்கூடிய மக்கா பெருமானாருடைய அறுபத்தி ஓராவது வயதில் வெற்றி கொள்ளப்பட்ட அந்த ஆண்டு ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு. அதுவரை எட்டு வருடமாக இந்த பயணங்கள் சன்னம் சன்னமாக நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த வரிசையில் முதல் முதலில் ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டவர்கள் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கடைசியாக பயணத்தை மேற்கொண்டவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பெருமானாருடைய பெரிய தந்தை. ஆக மூமின்களே, இது போன்ற ஏராளமான தியாகங்கள் இருக்கின்றது. எத்தனை வயதானவர்கள், அல்லாஹ் ரசூலுடைய கட்டளை வந்து விட்டது, வயதானவர்கள், பலகீனமானவர்கள், நோயாளிகள் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம், தாங்கள் தங்களுடைய இல்லங்களிலே இருந்து கொள்ளலாம் என்று குர்ஆனுடைய வசனமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளையும் வந்ததற்கு பிறகும் எத்தனை வயதானவர்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டார்கள் தெரியுமா? அதில் ஒருவர் ஜுந்துப் பின் ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூற்றி இருபது வயது அவர்களுக்கு. நூற்றி இருபது வயது, தோலெல்லாம் சுருங்கி கூடு விழுந்து விட்டார்கள். எத்தனையோ சஹாபாக்கள் தடுக்கின்றார்கள், தங்களால் வர முடியாது, தங்களால் வர முடியாது. ஹிஜ்ரத் பயணம்னா இன்னைக்கு என்ன ஏரோப்ளேன்ல போறதா, இல்ல ஏசி கார்ல போறதா? நடைவழி நடை பயணம் அல்லது ஒட்டகம், அதுவும் நிறைய பேர்கிட்ட இல்ல. மிக மோசமான பயணம், பாலைவன மணலிலே கடும் வெயிலில போகணும், உங்களால முடியாது. இல்லை, அல்லாஹ்வுடைய ரசூல் இல்லாத, இஸ்லாமிய என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் இல்லாத ஊரில் எனக்கு என்ன வேலை? என்னை பாடையிலாவது வைத்து நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும், நடக்க முடியாது. மௌத்தா போறதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க? ஜனாசா மாதிரி என்ன பண்ணுங்க, என்னை தூக்கிட்டு போங்க, அல்லாஹ்வுக்காக நான் பயணம் செய்ய தயார் என்று முன் வந்தவர்கள் ஜுந்துப் பின் ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போன்று அவங்க நாலு பேர் சேர்ந்து தான் தூக்கிட்டு போனாங்க. போற வழியில மதீனாவை அடைவதற்கு முன்னால் மரணம், மதீனாவை அடைவதற்கு முன்னால் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு மரணம். மரண செய்தி மதீனாவில் இருப்பவர்களுக்கு போய் சேர்கின்றது. சஹாபாக்கள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய பரிதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். அவர் மதீனா வரைக்கும் வந்த பிறகு மௌத்தா இருக்கக்கூடாதா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கின்றார்களே, அல்லாஹ்வுடைய பாதையிலே பயணம் செஞ்சு ஹிஜ்ரத் செஞ்சு வரக்கூடியவர்களுக்கு முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், அவர்களுக்கு கேள்வி கணக்கு இல்லாமல் சுவனம் வழங்கப்படும் என்று சொன்ன அந்த நன்மை அவர்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு என்று சஹாபாக்கள் தங்களுடைய பரிதாபங்களை அவர்கள் வெளியேற்கும் பொழுது, வெளியாக்கும் பொழுது, வெளிப்படுத்தும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆன் ஆயத்தை இறக்கிறான். அல்லாஹ் இறக்கின்றான், وَمَنْ يَخْرُجْ مِنْ بَيْتِهِ وَمَنْ يَخْرُجْ مِنْ بَيْتِهِ مُهَاجِرًا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ ثُمَّ يُدْرِكْهُ الْمَوْتُ فَقَدْ وَقَعَ أَجْرُهُ إِلَى اللَّهِ. குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்கின்றான், யார் தன்னுடைய இல்லத்தில் இருந்து அல்லாஹ்வுக்காகவும் ரசூலுக்காகவும் அத்துணையும் தியாகம் செய்து ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டு போகின்றார்களோ, வழியில் அவர்களுக்கு மரணம் வந்துவிட்டது, மரணம் அவர்களை முந்திவிட்டது என்று சொன்னால் அவர்களை பற்றி நீங்கள் குறை சொல்ல வேண்டாம். அவர்களுடைய கூலி, அதற்குண்டான கூலி அவர்களுக்கு அடைந்து விட்டது. அதனால் தான் இன்னைக்கு நாம் சொல்கின்றோம், ஹஜ்ஜுடைய பயணம் மேற்கொள்ளும் பொழுது வழியில் ஹஜ்ஜுடைய ஹாஜிகள் பயணத்தை மேற்கொள்ளும் போது அவர்களுக்கு மரணம் வந்துவிட்டால் அவர்கள் ஹஜ்ஜு செய்யாதவர்கள் என்று நாம் அவர்களை சொல்லக்கூடாது. ஹஜ்ஜு செய்தவர்கள், அவர்களை ஹாஜிகள் என்று தான் நாம் சொல்ல வேண்டும் என்ற இந்த கருத்தை நாம் இந்த ஆயத்தின் மூலமாக தான் எடுக்கின்றோம். وَمَنْ يَخْرُجْ مِنْ بَيْتِهِ مُهَاجِرًا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ ثُمَّ يُدْرِكْهُ الْمَوْتُ فَقَدْ وَقَعَ أَجْرُهُ عَلَى اللَّهِ. அல்லாஹ் அவருக்கு கூலியை கொடுத்துட்டார் என்று ஆயத்தை அல்லாஹ் இறக்கின்றான். சஹாபாக்கள் சந்தோஷம் அடைகின்றார்கள். ஆக மூமின்கள் இத்தனை தியாகங்கள் இருக்கின்றது. எத்தனை பெண்கள், வயதான பெண்கள் எல்லாம் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தில் இருந்து நாம் எடுக்கக்கூடிய முக்கியமான படிப்பினைகளை இரண்டை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஏராளமான படிப்பினைகள் இருக்கின்றது. பொறுமை வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், கோபம் படக்கூடாது, முன்கோபம் இருக்கக்கூடாது, மற்றவர்களிடத்திலே சகஜமாக எல்லாம் இருந்தாலும் மிக மிக முக்கியமான, அதுவும் நம்முடைய இந்த தற்கால இஸ்லாமிய சூழ்நிலை சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய நமக்கு முக்கியமான படிப்பினையாக இரண்டு அமைகின்றது. முதலாவது விஷயம் திட்டமிடுதல். திட்டமிடுதல் என்பது மிக மிக முக்கியமாக ஒவ்வொரு சமூகத்துக்கும் இருக்க வேண்டும். திட்டமிடுதல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேற்று முடிவு பண்ணி இன்னைக்கு ஹிஜ்ரத்துக்கு போனார். நேற்று முடிவு செய்து இன்றைக்கு ஹிஜ்ரத்துக்கு போகவில்லை. எப்பொழுது அவர்களுக்கு நபி பட்டம் வழங்கப்பட்டதோ, தம்முடைய நாற்பதாவது வயதில் முதல் முதல் அல்லாஹ் அவர்களுக்கு நம் நுபுவத்துடைய பட்டத்தை கொடுத்தானோ அப்பொழுதே பெருமானாருக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்து விட்டார். முன்றைய வேதங்களை படித்து தேர்ந்த வரக்கத்து இப்னு நௌஃபல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபரை நேரில் சந்தித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட நுபுவத்தை பற்றி சொல்லும் பொழுது அவர் சொல்கின்றார், உங்களுடைய சமூகம், இந்த சமூகம் உங்களை இந்த ஊரை விட்டு வெளியேற்றும் என்று சொல்கின்றார்கள். பெருமானார் அவமுஹ்ரிஜியம், என்னை இவர்கள் வெளியேற்றுவார்களா என்று ஆச்சரியத்துடன் கேட்க, உன்னை இல்லை, உண்மை இல்லை, நீங்கள் கொண்டு வந்த இந்த ஓரிரை கொள்கையை காரணமாக இந்த கொள்கையை யார் கொண்டு வந்தாலும் சரி இந்த கூட்டம் துரத்தி விடுவார்கள் என்று சொல்ல அன்றே பெருமானாருடைய சிந்தனையிலே வைத்து விட்டார்கள். நாம் என்றைக்காவது இந்த மதீனாவை மக்காவை விட்டு வேறு நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதை முன்கூட்டியே தம்முடைய சிந்தனையில் வைத்துவிட்டு சமயத்திற்கேற்ப அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக காத்திருந்து ஆண்டு ஒரு ஆண்டு காலம் திட்டமிட்டு எப்படி உள்ளூரில் ஏற்பாடு செய்து வெளியூரில் ஏற்பாடு செய்து எந்த வெளியூரை தேர்ந்தெடுக்க வேண்டும், தேர்ந்தெடுத்த ஊருக்கு முன்னே முன்னதாகவே ஆள்களை அனுப்பி அங்கே சூழ்நிலைகள் எல்லாம் சரியாக இருக்கின்றதா, அங்கே நமக்கு வாழ்வாதாரம் சரியாக அமையுமா, நம்மை ஆதரிப்பவர்கள் இருக்கின்றார்களா, தங்குவதற்கும் உடுவதற்கும் எல்லாம் தக்க சமயத்தில் அமையுமா என்பதை ஆராய்ந்து இங்கே எதிரிகள் எல்லாம் சூழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், இவர்களுடைய கண்ணில் மண்ணை தூவிவிட்டு இரவோடு இரவாக தன்னுடைய சமூகத்தை அழைத்து செல்வதற்கு எல்லா திட்டத்தையும் மேற்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைத்த பயணம் தான் இந்த ஹிஜ்ரத். இஸ்லாத்தின் முதல் வெற்றி பத்ர் போர் என்று சொன்னால் அந்த பத்ர் போர் இந்த ஹிஜ்ரத் இல்லாமல் நடந்திருக்காது. அந்த பத்ர் போருடைய வெற்றி இஸ்லாத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெற்றியுடைய அடித்தளம், அதனுடைய மூலம் இந்த ஹிஜ்ரத் பயணம் என்பதை நாம் நம்முடைய நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இதில் ஹிஜ்ரத்துடைய பயணத்திலிருந்தும் நாம் எடுக்கக்கூடிய படிப்பினை திட்டமிடுதல். இன்றைக்கு ஒடுக்கப்படக்கூடிய சமூகமாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வருங்காலத்தை நோக்கி சிந்தித்து திட்டமிட்டு கல்வித்துறையிலும் சரி, அரசியல் துறையிலும் சரி, எல்லா துறைகளிலும் நம்முடைய சமூகத்தை அமைக்க வேண்டும் என்ற மேல்நோக்கு சிந்தனை நம்மிடத்திலே வர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக, எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை கைவிட மாட்டான். அல்லாஹ் அல்லாஹ்வால் முடியாதது ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டால் எல்லாரும் சொல்லிடுவோம், இல்லை அல்லாஹ்வால் முடியாது என்ன. ஆனால் அதை மனதால் உணர்ந்து நாம் செயல்படுகின்றோமா என்று சொன்னால் அது கேள்விக்குறி. எல்லாத்தையும் நாமளே இழுத்து போட்டு நாமளா செய்யுது அந்த ஒரு நினைப்பு இருக்கு. அல்லாஹ் செய்கின்றான் என்ற அந்த எண்ணம் நமக்கு வர வேண்டும். இந்த எண்ணம் ஹிஜ்ரத்துடைய பயணத்தில் எங்கு நமக்கு கிடைக்கின்றது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பதினான்கு நாட்கள் பதினான்கு நாட்கள் ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். ஒவ்வொரு இடத்திலும் எதிரிகள் தொடர்ந்து கொண்டே வருகின்றார்கள். அதில் ஹிரா குகையிலே பெருமானார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இரண்டு நாட்கள் இருக்கின்றார்கள். இரண்டு நாட்கள் எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள். எந்த நிலை? ஒருவேளை அவர்கள் கீழே குனிஞ்சு பார்த்தா உள்ள இருக்கிற ரெண்டு பேரும் தெரிஞ்சிருவாங்க. எதிரிகள் கீழே குனிஞ்சா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் தென்பட்டு விடுவார்கள். உள்ளே இருப்பவர்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய எதிரிகளுடைய கால் முட்டிக்கால் வரை தெரிகின்றது.
இந்த சூழ்நிலையில் பெருமானார் வாயிலிருந்த வார்த்தை லா தஹ்சன் இன்னல்லாஹ் மஅனா. தோழரே, கவலை கொள்ளாதீர்கள், பதட்டம் வேண்டாம், இன்னல்லாஹ் மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றார். இது இந்த இந்த எண்ணம் நமக்கு வர வேண்டும். எத்தனை கஷ்டங்களும் துன்பங்களும் நம்மை சேர்ந்தாலும், என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ரப்பை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிம், என்னை என்னுடைய ரப்பை என்ன செய்ய மாட்டான், எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டான் என்ற அந்த தவக்குல், அல்லாஹ்வின் மீது உண்டான அந்த நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிமுடைய முஃமினுடைய கல்விலே இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹிஜ்ரத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டாவது படிப்பினையாக இருக்கின்றது. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கை வரலாறுகளை, இஸ்லாமுடைய வழி நெறிமுறைகளையும் நமது வரலாற்று பின்னணியும் அடுத்த சமூகத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். எனவே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இதையெல்லாம் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு சரியான போதனையை வழங்க வேண்டும் என்பதை உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இஸ்லாமிய வழிநெறிமுறைகள், இஸ்லாமிய வரலாற்றுகளை அதிகம் அதிகம் படித்து நாமும் கற்று நம்முடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.